சந்தியா ராகம் சீரியல்ல ரகுராம் சொத்தை விற்கணுங்கிறாங்க. அதுக்கு சிவராமன் அண்ணன் இதெல்லாம் எங்ககிட்ட கேட்கணுமா, இது நீங்கள் சம்பாரித்த சொத்து, நீங்கள் விற்கலாம், நீங்கள் யாரை கேட்கணும், விற்கிற உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, நீங்கள் இதை எங்ககிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க. ரகுராம் அந்த சொத்தை விற்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. இங்கே தனா வீட்டில் கதிருக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. இதை சந்தோஷமாக தனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சமையல் ஆயிடுச்சா, எனக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறாங்க. இப்போ ரெடி பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்க்குறாங்க மருதாணி அரைச்சி வச்சிருக்காங்க தனா. முன்னாடியெல்லாம் நான் மருதாணி அரைச்சி வச்சு கையில் வச்சதுக்கப்புறம் எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். ஆனால் இங்கே நான் தானே எல்லா வேலையும் பார்த்தாகணும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கைக்கு மருதாணி வச்சுக்கலான்னு இருக்கேங்கிறாங்க. தனா இந்த வீட்டுக்கு நீ தான் மகாராணி, அதனால நீ இப்போ மருதாணி வச்சுட்டு தான் உட்காந்துருக்க, சமையல் பூரா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கதிர். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே உனக்காக சமைக்கிறேங்கிறாங்க தனா. தனாவை உட்கார வச்சு அவங்க கையில் மருதாணி போட்டுட்டு கதிரே எல்லா சமையல் வேலையும் முடிச்சுட்டு தனாவுக்காக ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த தனா சந்தோஷத்தில் கண் கலங்குறாங்க. என்ன தனா ஏன் அழுகிறேன்னு கேட்கும்போது கதிர் ஆரம்பத்தில் உன்னைய புரிஞ்சுக்காம எப்படி நான் வெறுத்து பேசி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டேன், ஆனால் நான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க தனா.
உன் தனா
நான் பழசையெல்லாம் மறந்துட்டு நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி இனிமேல் நான் நடந்துக்கிறேங்கிறாங்க தனா.
ஒரு
ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா ஊட்டி விட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கதிருக்கு புதுசாக ஆர்டர் கிடைச்சிருக்கு, அந்த ஆர்டரை நான் போய் இறக்கி போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து கிளம்புறாங்க.
இந்த ஆர்டர்
கிடைச்ச விஷயத்த உடனே அங்க ஒருத்தர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. கதிர் கேஸ் லோடு ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தெரிஞ்சதும் கார்த்தியும் அவங்களுக்கு பின்னாடியே வண்டியில போய்கிட்டு இருக்காங்க. சீனு ஏதோ ஒரு வேலையா அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது என்னது இவன் கார்த்தி மாதிரி தெரியுதே, இவன் எதுக்காக கதிரோட வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், இதுல ஏதோ சம்திங் ராங் இருக்கு, இந்த விஷயத்தை நம்ம உடனே மாயா கிட்ட சொல்லணும்னு சீனு மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. மாயா கதிர் வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு, பின்னாடியே கார்த்தி பார்த்துட்டு அவனும் போய்கிட்டு இருக்கான்.
கதிர்
என்ன பார்த்ததும் வெகு ஸ்பீடா போய்கிட்டு இருக்கான். கார்த்தி அநேகமா தனாவோட வீட்டுக்கு தான் போவானா இருக்கும், நீ பார்த்து தனாவுக்கு ஃபோன் பண்ணி எச்சரிக்கை பண்ணி வைங்கிறாங்க.
மாயா
உடனே தனாவுக்கு ஃபோன் பண்ணி தனா சீனு வீட்டில் இல்லையா, வெளியில போயிட்டானா, நீ பாதுகாப்பா பத்திரமா கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு பாதுகாப்பா இருங்கிறாங்க. என்ன மாயா என்னாச்சு அப்படின்னு தனா கேட்கும்போது விவரமா சொல்றாங்க. மாயா அந்த கார்த்தி மறுபடியும் சுத்திட்டு தான் இருக்கானாங்கிறாங்க தனா.
ஐயோ
ஆமா தனா நீ பார்த்து பத்திரமா இரு. சரி மாயா நான் வீட்டில் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நான் பாதுகாப்பா இருந்துக்கிறேங்கிறாங்க தனா. மறுபடியும் சீனுக்கு சந்தேகமா இருக்கு, இவன் கதிர் வண்டிக்கு பின்னாடி தானே போயிட்டு இருக்கான், ஒருவேளை கதிருக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துருவானோ, கதிருக்கு இன்னைக்கு தான் நல்ல ஆர்டர் கிடைச்சிருக்கு, இந்த விஷயம் தெரிஞ்சு அதை கெடுக்கிறதுக்கு ஏதாவது இவன் பிளான் பண்ணியிருப்பானா, சரி எதுக்கும் மாயா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு மறுபடியும் மாயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அப்போ அப்படின்னா கதிருக்கும் ஃபோன் பண்ணி அவனை எச்சரிக்கை பண்றேன்னு மாயா கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது, கதிர் அது சைலண்ட்ல போட்டிருக்காங்க. கதிர் கூட வர ஒரு கிளீனர் தான் அப்பப்போ கார்த்திக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
கார்த்தி
வண்டிக்கு சைடாவே வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர் உடனே கார்த்தியை பார்த்ததும் இவனை அடிச்சு கொல்லணும், இவன் எதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு வண்டியை நிறுத்திட்டு கார்த்தியை அடிக்கிறாங்க. கதிர் ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்ப மாயா ஃபோன் பண்றாங்க. கதிர் மாயா கிட்ட போன்ல சொல்லிட்டு இருக்காங்க, கார்த்தி என்னை போக விடாம தடுக்கிறாங்கிறாங்க. அதை சொல்றதுக்காகத்தான் நான் உனக்கு அப்ப இருந்து ஃபோன் பண்ணேன், நீ சைலண்ட்ல போட்ட போல இருக்கு, இது வரைக்கும் நீ ஃபோன் எடுக்கலையே அப்படின்னு மாயா சொல்லுவோம். ஆமா மாயா இப்போ கேஸ்க்கு அர்ஜென்ட்னு கூப்பிட்டுருக்காங்க, அதனால நான் வேகமா போய்கிட்டு இருந்தேன், சைலண்ட்ல போட்டுட்டேன், கவனிக்கலைங்கிறாங்க.
சரி
உனக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு அந்த டைமுக்கு கொண்டு போய் நீ கேஸை இறக்கணும்ல, பார்த்து போங்கிறாங்க மாயா.
பேசிக்கிட்டே
சண்டை போட்டுட்டு இருக்காங்க கதிர். அப்ப கார்த்திக்கும் ஒரு ஃபோன் கால் வருது. கார்த்தி நீங்க எல்லாரும் வீட்டில் தான் இருக்கீங்களான்னு செக் பண்றதுக்காக அதிகாரிங்க வராங்க, சீக்கிரமா வீட்டில் வந்து ஆஜராகணும், நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடாதனால வீட்டுக்கே தேடிக்கிட்டு வராங்க, சீக்கிரமா வீட்டில் வந்து இருங்கிறாங்க.
சீக்கிரம்
கார்த்தி சண்டை போடுறதை விட்டுட்டு கதிர்கிட்ட இருந்து தப்பிச்சங்கிருந்து ஓடிடுறாங்க. அப்புறம் அடுத்தது பார்த்தா மாயாவும் சீனும் அந்த இடத்துக்கு வராங்க.
கதிர்
தலையெல்லாம் ரத்தமா வந்துட்டு இருக்கு. ரத்த காயத்தோட எப்படி நீ போவ, கதிர் நீ முதல்ல ஹாஸ்பிட்டல் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க மாயா. இல்லை மாயா, இந்த சிலிண்டர் எல்லாம் விசேஷத்துக்கு கொண்டு இறக்கியே ஆகணும், அந்த டைமுக்கு போகலைன்னா ஆர்டர் மாத்திடுவாங்க, இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருங்கிறாங்க கதிர். கதிர் நீ ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாத, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு சீனுவையும் கதிரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. மாயா எடுத்துக்கிட்டு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு கொண்டு வந்து சிலிண்டர் கேஸ் எல்லாம் இறக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க மாயா.
வண்டி
விசேஷ வீட்டில் இருந்தவங்களும் அப்பாடா இவ்வளவு நேரமாக உங்களை காணாமல் இருக்க நாங்களே பயந்து போயிட்டோம், கரெக்டான நேரத்தில் சிலிண்டர் வந்துருது, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வண்டி வந்திருக்கும், அதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை சமாளிச்சு வந்ததுனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கன்னு மாயா அவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு சீனுவும் கதிரும் வர்றாங்க. வந்து மாயாவை பார்க்குறாங்க. மாயா கரெக்டான நேரத்தில் நீ வண்டி கொண்டு வந்து சேர்த்திட்ட, அப்பாடா இந்த ஆர்டர் கரெக்டான நேரத்துக்கு கொடுக்க முடியுமோ முடியாதோன்னு பயந்துட்டே இருந்தேன்.
அப்
நல்ல வேளை மாயா, எனக்கு கிடைச்சதுலேயே இதுதான் பெரிய ஆர்டர், இந்த ஆர்டரை கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து ஒப்படைச்சதுனால அடுத்த எனக்கு ஆர்டர் கொடுக்க எல்லாரும் தயங்காம முன் வருவாங்க. எனக்கு நீ இவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்கிறாங்க கதிர்.
வீ
வீட்டில் ரகுராம் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க, நான் ஒரு சொத்தை விற்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அண்ணன் இதெல்லாம் எங்ககிட்ட கேட்கணுமா, அது நீங்கள் சம்பாரிச்ச சொத்து விற்கிற உரிமையும் வாங்குற உரிமையும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, எங்களை கேட்கவே வேண்டியதில்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்க சிவராமனும் பத்மாவும். ஆனாலும் மாயாவும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கா, அதனால மாயா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னு சொல்றாங்க சிவராமன். சிவா, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்டாச்சு, மற்றவங்க கிட்ட எல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க ரகுராம். மாயா ஓரமா பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த பக்கமா பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு அப்பாடா இப்பதான் என் மனசுக்கு குளு குளுன்னு இருக்கு.
ஆம்
ஆமாங்க, நீ நிச்சயமா மாமா இந்த சொத்தை விற்கும் போது மாயா ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போடுவா, அதுக்கப்புறம் மாமா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் முத்தும்னு நினைக்கிறேங்கிறாங்க பார்வதி.
ரெண்டு
நினைக்கிறது என்ன, நிச்சயமா நடக்கும் விற்கிறேன்னு சொல்ல மாயா வேண்டான்னு சொல்ல இப்படியே ஒரு பிரச்சனையா ஓட போகுதுங்கிறாங்க பத்மா.
அண்ணன் பாரு
அண்ணன் யோசிக்காம சொல்லிட்டு போறாங்க, இதுக்கு முன்னாடி சொத்து பேர்ல இவ ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்கா, அதனால அந்த சொத்தை இவ சம்மதம் இல்லாம எங்க அண்ணன் விற்க முடியாதுங்கிறாங்க பத்மா. அடா ஆமாங்கண்ணே, இதை நான் மறந்தே போயிட்டேனே, இவ தான் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு அந்த சொத்து மேல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கும் போது மாமா எப்படி விற்பாரு, இதனால பெரிய பிரச்சனையே உருவாகும், நம்ம வேடிக்கை பார்க்கலாங்கிறாங்க பார்வதி. அடுத்த நாள் வக்கீலை வர சொல்றாங்க ரகுராம். வக்கீல் வந்ததும் சொத்தோட விரிவான பகுதிகளை படிச்சு பார்க்கறாங்க. படிச்சு பார்த்து முடிச்சதும் ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இந்த சொத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் இதுல கையெழுத்து போடணும், எல்லாரும் சம்மதத்தோட தானே இருக்காங்கன்னு கேக்குறாங்க வக்கீல். எல்லாத்துக்கும் இதுல சம்மதம் தான் சொல்றாங்க ரகுராம். ஐயா நான் குறுக்கே சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, மாயா ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க, ஆனா மாயாவுக்கு இந்த சொத்துல பங்கு இருக்கு, அவங்க சம்மதிச்சா மட்டுமே இந்த சொத்தை விற்க முடியும்னு வக்கீல் சொல்றாங்க. ஜானகி ரகுராம் கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க, மாயானால எந்த பிரச்சனையும் வராது, நீங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஸ்டே ஆர்டர் வேணா நான் கேன்சல் பண்ண சொல்றேங்கிறாங்க ஜானகி. ஜானகி சொன்னதை கேட்டதும் மாயா சொல்றாங்க, இதை பாருங்க பெரியமா, இந்த சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் கேன்சல் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரகுராம் குடும்பத்துல அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மாயா சொத்துக்காக ரகுராமையே எதிர்த்து பேசுறாளான்னு பாக்குறாங்க. பார்வதி நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு பாத்தியா, இந்த மாயா எப்பவுமே ஏட்டிக்கு போட்டியா தான் செய்வா, அண்ணனுக்கு எதிராகவே சொத்து மேல ஆசைப்பட்டு சொத்து வேணும்னு கேட்டுட்டு இருக்கா பாரு, இனிமே தான் அண்ணன் சரியான முடிவெடுக்க போறாங்க, மாயாவை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல அவங்க வச்சிருக்க மாட்டாங்க, நம்மளும் எப்படியாவது சப்போர்ட் பண்ணி இந்த மாயாவை வெளியே விரட்டணுங்கிறாங்க பத்மா.
இப்போ மா
மாயா நீ இப்படி சொல்லுவேன்னு நாங்க எதிர்பார்க்கல, மச்சான் நல்ல காரியத்துக்கு தானே இந்த இடத்த வைக்கிறேன்னு சொல்றாங்க, இதுக்கு நீ ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு மணிவண்ணன் கேட்கறாங்க.
மாமா
பெரியப்பா செய்யறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்க செய்யறதுக்கு நானும் சப்போர்ட் பண்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேங்கிறாங்க மாயா.
ஒரு
எல்லாரும் அவளோட கேட்கறாங்க.
திரும்ப.
உன் தனாவையும் கதிரையும் பெரியப்பா இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கணும், அப்பதான் இந்த சொத்தை வைக்கணுங்கிறாங்க.